வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் வண்டி எருதுகள் ஏற்கனவே பார்த்துட்டோம். மணப்பாறை நாட்டு மாடுகள் ப்ளஸ் காங்கேயம் கன்றுகள், கிடாரி கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு 2:30-3 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு புதன்கிழமை முட்டு நடக்கிற சந்தை இது. அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. எடுத்தோடனே நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளையில சேர்ற அருமையான காங்கேயம் கன்று ஒன்று இருக்கு. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, முக லட்சணமே. இது வந்து வளர்த்தி கொண்டாந்துருக்கிறாங்கன்னு நினைக்கிற ஒரே ஒரு கண்ணை மட்டும் தான் பிடிச்சிட்டு நின்று உட்காந்துருக்காங்க. நல்ல திமிழும் முக லட்சணத்தோட அட்டகாசமா இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்?
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamilsingam channel.
வாங்கியிருக்கீங்களா?
ஒரு 30,000 ரூபா வரும்ண்ணா.
இல்ல வாங்கியிருக்கீங்களா? விற்கிற கொண்டாந்துருக்கேன். விற்கிறதுக்கு 30 ரூபா விலை சொல்றீங்க. எத்தனை 1.5 வருஷம் கண்ணு இருக்குமா? 1.5 வருஷமான கண்ணு, நல்லா கை பழக்கமான கண்ணாட்டு இருக்கு. மரளி எல்லாம் கிடையாது. பக்கத்துல போனா நகுது. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
இங்க கரும்புலிப்பட்டியில இருந்த.
கருப்புலிப்பட்டி.
ம்.
காலையில இருந்து வேற மாடுகள் வேணாலும் கிடைக்குமா?
இல்லைண்ணா, நாங்கள் எப்பயாவது தானே கொண்டு வருவோம். ஆ
வளர்த்தி கொண்டாடுங்காட்டி அப்பப்போ இருக்கும்போது சரி.
ஆமாண்ணா,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 27 ரூபா 28 ரூபா கொடுத்துருவோண்ணா.
27, 28 கொடுக்கலாம்.
ஆ
எத்தனை 1.5 வருஷம் இருக்குங்களா?
ஆ இருக்கும்ண்ணா.
1.5 வருஷமான பிள்ளை கண்ணு.
ஆமாண்ணா.
இந்த கண்ணு தேவைப்படுறவங்களுக்கு நம்பர் தர முடியுமா?
இல்லை, நம்ம எப்பயாவது ஒரு எதிர்பார்றவங்க தானே, வியாபாரி தான். ஆ, இன்னைக்கு ஒரு நாள் தான்.
சரி, ஓகே. உங்க பேரு?
ஆ சரி. பால்ராஜ். ஆ ஆ சரிண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. காங்கேயம் காலக்கண்ணு. இது என்ன ரேட்னா வரும்? 23. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? 12 மாசம். நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது? 6 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க.
4 கொடுத்துட்டாங்க, 2 நிற்குதுங்க.
இது ஒண்ணு பிளஸ்
இந்த பசங்க இந்த தம்பி கொண்டு ஓட்டியாடா.
பொடி கண்ணு. கிடாரிங்களா?
கிடாரி கண்ணுங்க.
கிடாரி கண்ணு நல்லா அழகா லட்சணமான கண்ணு, நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கேன்.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இது 7 மாசம்ண்ணா.
7 மாசம். இதெல்லாம் பிள்ளைல சேருங்களா?
பிள்ளை தானே.
பிள்ளை கண்ணு. 7 மாசம் கண்ணு, கிடாரி கண்ணு. இது என்ன ரேட் வரும்ண்ணா?
இது 23 ரூபா சொல்லுதுண்ணா.
23 சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
20 ரூபா கொடுத்துடலாண்ணா.
20 ரூபானா கொடுக்கலாம். ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க.
கிடாரிலே பெருசு பால் கரையோடு இருக்கா?
ஆ, எல்லா நாட்டு மாடு இருக்குண்ணே.
எல்லா நாட்டு மாடுமே இருக்கு. இந்த ஏரியா நாட்டு மாடு, இந்த ஏரியா இந்த உம்பத்து
ஜல்லி காங்கேயத்து மாடு வேணாலும் தரலாம், உள்ளுக்காட்டு மாடு வேணாலும் தரலாம், ஜல்லிக்கட்டு மாடு வேணாலும் தரலாம்.
எது வேணாலும் வாங்கலாம்.
ஆ,
சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95 14 22 43 88.
88. பேருனா
மாட்டு வியாபாரி செல்வம், கீரிக்கல் மேடு.
கீரிக்கல் மேடு.
கீரிக்கல் மேடு.
கீரிக்கல் மேடு. சரி ஓகேண்ணா.
வீடியோ வீடியோ.
சினையா இருக்குன்னு. ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். பேர் வெள்ளிமலை.
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்து வரீங்களா?
சம்சாரிய.
சம்சாரி. இது வந்து மயில மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன ரேட்டு வருங்க?
60 ரூபா வரும்.
60 ரூபா சொல்றீங்க. மாடு சிறு மாடா இருக்கு, 60 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க.
50 ரூபா இருந்தால் கொடுப்போம்.
ஒரு தான் கொடுப்பீங்க. என்ன சினையாக்கு எது இருக்கா?
செனை.
அடி கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கு, அதனால தான் கேட்குறேன். எத்தனை மாசம் ஆகுங்க?
ஆ, செனை. 6.
6 மாசம் தானே. காலை சேர்த்துறீங்களா ஊசியா?
காலை காலை காங்கேயத்துக்கு.
காலை தான். நாங்க எங்க அளவு போயிருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் நீங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்களா? சரி ஓகே. பிரபல மாட்டு வியாபாரி அண்ணா வந்து பிரபல மாட்டு வியாபாரினாரு.
ஆ
ஓ ஓ ஓ கண்ணு இழுக்குது, இருங்க மைக்க மாட்டேங்கிறேன்.
ஆ
தெரியல.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம். இப்போ மயில கண்ணுங்களா? அது மயில கண்ணு நல்லா துப்பு துப்புன்னு இருக்கு.
மயில கண்ணு.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இது 4 மாதம் ஆகுது.
காளை கண்ணா கடாரிங்களா?
காளைக்கண்ணு.
காளை கண்ணு. ஓகே, என்ன விலை வருங்க?
இது 11 ரூபா சொல்லுதுண்ணே.
17 11.
11.
என்ன ரேட்ல கொடுப்பீங்க ஃபைனல்?
ஃபைனல் 10 ரூபானா கொடுப்பேன்.
10 ரூபா கொடுக்கலாம். நீங்க இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
5 கொண்டாங்க.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
இது விற்பனையெல்லாம் மழை பெய்யாம சுமாராக விற்கிது.
கைவசம் எத்தனை கண்ணு என்னாச்சு?
இது ஒன்று தான் இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி மாடு கண்டுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
நான் கான்டாக்ட் பண்ண சொல்லு.
இப்போ என்னென்ன உருப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ எல்லா ரகமும் பண்ணுவேன்.
என்னென்ன ரகம் பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா ரகம் கிடைக்கும்.
விரல
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, ஃபோன் நம்பரு.
ஹெச்எப்பு 80 98 79 58 21. தங்கராசு.
சரி ஓகே. இது வந்து மயிலை பெஸ் பிள்ளையில சேர்ற கண்ணு. ரேட் வந்து தெரிஞ்சுட்டாங்க. ஓனர் வெளியே போயிருக்கிறாருக்கு. அப்படியே நம்ம அடுத்து போயிடலாம்.
எந்த ஏரியா?
நம்ம திருப்பூர். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனை 9 ஆச்சு, ரொம்ப சம்பளம் இருக்கு.
சம்பளம் இருக்கு.
ஆமாம்
சரி ஓகே. இந்த கண்ணு என்ன ரேட்னா வரும்? நல்லா பூச்சிக்கேத்த கண்ணு மாதிரியே இருக்கு.
ஆமாம், பூச்சிக்கு ஏற்ற கண்ணு தான். 40 ரூபா வரும்.
40 ரூபா மயில கண்ணு. எத்தனை வயசு இருக்குங்க?
எல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு கண்ணு தான்.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கு. கருக்கா ஏறிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா வரும்னு நினைக்கிறேன்.
நல்ல ஆழ நீளமான ஹைட்டு வெயிட்டாக வரும்.
இது ரேட்டுங்க 40 ரூபா விலை சொல்றீங்க.
ரேட் 40 ரூபா சொல்கிறேன்.
அந்த கண்ணுனா
அது ஜோடிண்ணா.
அது ஜோடி.
ஆமாம், ஜோடி 48 ரூபா சொல்லுது.
இதுவும் அதுங்களா?
ஆமாம்,
இது ரெண்டுமே ஜோடி 42 ரூபா சொல்றாங்க. இது எத்தனை 1.5 வருஷம் கன்று இருக்குங்களா?
அவ்வளோ ஒரு வருஷத்துக்குள்ள தான்.
ஒரு வருஷம் தான் இருக்கும். ஒரு வருஷமான கண்ணு. கையில வச்சிருக்கிற இந்த கண்ணுங்க
இது நாட்டு பொட்டக்கண்ணு.
அது கிடாரி கண்ணு.
ஆமாம், இது 20 ரூபா வரும்.
இது என்ன ரேட் வருங்க? 20 ரூபா வருது. அது போக வேற கண்ணு அவ்வளோதானுங்களா?
அவ்வளோதான்.
ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லை இல்லை, வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கிங்க, தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிறீங்களா?
ஆ.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா இந்த ஜோடி கன்று எல்லாமே சேல் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல. உங்களுதுங்களா? வாங்கியிருக்கீங்களா? அப்படிங்களா? அப்போ இருங்க, பேசிருங்க.
ஆ ஆ
ஐயா வணக்கம்.
ஆ ஆண்ணே.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
ஆ, சேகிவட்டி நத்தமக்கான் மேல்.
நத்தம் பக்கத்துல இருந்து.
ஆ
நீங்க மணப்பாறை சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துருக்கீங்க?
ஆ, வருஷம் வருஷம் வாரம் வாரம் வருவோம்.
வாரம் வாரம் வந்துருக்கீங்க.
ம், வாரம் வாரம் வந்துடுவோம்.
மாடு வாங்குறீங்களா இல்லையா? வாரம் வாரம் வந்துருக்கீங்களா? சரி சரி. இப்போ வந்து இன்னைக்கு சந்தையில இந்த ஜோடி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, அந்த சைடு தான் இருக்கேன்.
இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
இது வந்து ஒரு ஒரு வருஷம் கன்று, 2 வருஷம் கன்று.
2 வருஷத்துக்குள்ள இருக்கும். ஏன்னா கருக்காய் இப்பதான் ஏறிட்டு இருக்கு.
ஆமாம். ஆ, ஏறிக்கிட்டு இருக்கு.
எதுக்கு? விவசாயத்துக்குங்களா?
விவசாயத்தை தான் இருக்கேன்.
விவசாய தேவைக்கு.
ம்,
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
40 சொல்லி 50க்கு முடித்தான்.
50 ரூபாய்க்கு ரேஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
ஆ ஆ, பரவாயில்ல.
இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம் தான் போற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, விட்டு கொடுக்குறாங்கல்ல மாட்டுக்காரர், விலை விட்டு கொடுக்குறாங்கல்ல.
விலை கம்மின்னு தராங்க.
ஆ.
சரி சரி சரி, ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
ம். ஆ சரி. ஆ சரி.
அப்படியே மைக்கு மட்டும் எடுத்தாங்க. வேண்டாம், மாட்டை மட்டும். கண்ணு விட்டு என்ன ரேட்டு வருங்க? ஆ, கண்ணு என்ன விலை வருங்க?
கண்ணு 31,000.
30,000.
ஆ.
இது கிடாரியா காளையா?
காளை காளை காளை.
காளைக்கண்ணு.
ஆ.
அந்த கண்ணு ரெண்டுமே காளைங்கண்ணு.
ரெண்டுமே காளைங்க. ஆமாம்.
அது என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டும் சேர்த்து 30,000.
ரெண்டும் சேர்ந்து 30 ரூபா.
ஆமாம்.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை இல்லை, வாங்கினது.
வாங்கினது. ஓ, விலைக்கு வாங்கியிருக்கீங்க இங்க சந்தையில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டும் சேர்ந்து 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆ.
பரவாயில்ல, விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க எதுக்கு விவசாய தேவைக்கா?
ஆமாம், விவசாயத்தை வைங்க.
விவசாய தேவைக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்களா?
ஆ ஆ, ராஜாளிப்பட்டி.
ராஜாளிப்பட்டி.
ஆ.
சரி, ஓகே.
ஓகே.
அப்படியே இங்க ஒரு கண்ணு வாங்கியிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
காங்கேயம். காங்கேயம்.
வாங்க. இல்லையா, காங்கேயத்துல இருந்து மணப்பாறை வந்திருக்கீங்களா?
காங்கேயத்துலேருந்து தான் வர்றோம். வாரம் வாரம் வருவோம்.
வாரம் வாரம் வந்துடுறீங்க. என்ன மாடு கொண்டாந்து வித்துட்டு வாங்குறீங்களா?
மாட்டை விற்றுட்டு கன்று வாங்கியிருக்கிறோம்.
மாடு வித்துட்டு கண்ணு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஏன்னா காங்கேயம்னாவே அங்கேயும் பல நிறைய சந்தை இருக்கு. அதை விட்டு நீங்க மணப்பாறையை டார்கெட் பண்ணிட்டு வர்றீங்க.
அங்கேருந்து டேரக்டாக கொண்டாடுறோம். அங்கேருந்து கொண்டாந்துடுறது.
இந்த இது வேற மாதிரி.
ஆமாம்.
இது என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஐயா?
இது 13,000.
13,000க்கு வாங்கிருக்கீங்க.
வாங்கியிருக்கு.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலையெல்லாம் பரவாயில்ல.
நீங்க எப்படி விவசாயியா?
ஆ, விவசாயி.
இந்த மாதிரி மாடு கன்று வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, அனுப்பிச்சு.
என்னென்ன மாதிரி ரகங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி மயிலை தான்.
மயில மட்டும்தான், ஒன்லி காங்கேயம் மயில.
மயிலை தான்.
சரி ஓகேங்க. நம்பர் எதுவும் கிடைக்குங்களா?
நம்பர்லாம் இல்லை.
நம்பர்லாம் வேண்டாம், சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேங்க. உங்க பேரு?
சரி. ராமன்.
சரி ஜி வணக்கம்.
ராமு ராமு. வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணே நத்துலேருந்து வர்றோம்ண்ணே.
இப்போ வந்து காளைக்கண்ணு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
அதுக்கு எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது 1.5 வருஷம் கண்டுண்ணே, 1.5 வருஷம்ண்ணே. ஆமாண்ணே.
என்ன ரேட்டு சொல்ல, என்ன ரேட்டு?
20 ரூபா சொன்னேண்ணே, 20 ரூபா சொன்னேண்ணே.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
இல்லைண்ணே, விலை பரவாயில்லண்ணே.
விலை பரவாயில்ல. இது எப்படி ஜல்லிக்கு வாங்குறீங்களா இல்லை விவசாய தேவைக்கா?
விவசாயத்துக்குண்ணே.
விவசாயத்துக்கு.
ஆமாண்ணே.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க, இன்னொன்று ஜோடிக்கு
எடுத்துட்டு வந்து வாங்குவோம்ண்ணே, இன்னொன்று வாங்குவோம்ண்ணே, இன்னொன்று வாங்கணும்ண்ணே.
எப்படி இந்த வாரம் விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணே, பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்ல. சரி ஓகேங்க.
சரி,
நீங்க எங்கேருந்து வர நீங்க?
நத்தம்ண்ணே, திண்டுக்கல் நத்தம்ண்ணே.
சரி ஓகே.
சரி, thanks.
அது போக பெரிய பெரிய கன்றுகள் எல்லாமே விற்பனை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா கன்றுகள் வரத்து அதிகமாவே இருக்கு. நல்ல தரமான குவாலிட்டியான கன்றுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு எடுக்கலாங்களா? காலக்கண்ணு காலங்கண்ணு ரெண்டுமே வாங்கியிருக்கீங்களாண்ணா? ரெண்டு காலக்கண்ணு. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் இது மேட்டுப்பட்டி, தேவாரம் மேட்டுப்பட்டி, தேவாரம் மேட்டுப்பட்டி.
இப்போ வந்து ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு வாங்குற அச்சு அச்சு ஒரே மாதிரி இருக்கு.
ஆ ஆ
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
29 சொல்லி 32 வாங்கினோம். ரெண்டு.
ரெண்டு. எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு வருஷத்துக்கு ஒன்று.
ஒரு வருஷம் இருக்கும். எப்படி வண்டி பழக்கத்துக்கா?
ஆ, வண்டி பார்க்கத்தான்.
வண்டி பழக்கிறதுக்கோசரம் விவசாயத்துக்கு தேவைப்படும்.
விவசாயத்துக்கு உழுவத்துக்கா
வளர்த்து எப்படி வித்துருவீங்களா இல்லை அப்படியே வச்சுக்கிற மாதிரியா?
வச்சுக்கிற மாதிரி தான்.
வச்சுக்கிற மாதிரி தான்.
ஆ
சரி ஓகேண்ணா. இந்த வாரம் எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஓகே. தேவலாம் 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 தேவலாம்.
பரவாயில்ல. சரி ஓகே. அருமையான கண்ணு, கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கு. சரி அப்படியே இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3 உருப்படி வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கன்று யாருதுன்னு தெரியல, அவர் வந்து பிடிச்சிட்டு மட்டும்தான் இருக்கிறாரு. அதனால இந்த கண்ணை பத்தி டீட்டெயில் தெரியலன்ட்டாங்க. நல்லா அருமையான கண்ணு, பார்க்குற நல்லா துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி இங்க ஜோடியா 2 கண்ணு வாங்கியிருக்காங்க, மயிலக்கண்ணு. ஆனா யார் பேசுறது?
இந்த எங்க கூட பேச பேசு, நீயே பேசு. சும்மா பேசு. நாளைக்கு பேப்பர்ல வருவா, டிவியில் வருவா.
பேப்பர்ல செல்லுல வர்றது.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் திண்டுக்கல் பக்கம் செங்குறிச்சிண்ணே.
இப்போ வந்து நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்து வாங்கியிருக்கீங்க ரெண்டு உருப்படி.
ஆமாங்க.
எப்படி வண்டி பழக்கத்துக்கா இல்லை விவசாயத்துக்கா?
இது விவசாயத்துக்குங்க.
விவசாய தேவைக்கு.
ஆமாங்க
ரெண்டுமே வந்து விவசாயத்துக்கோசரம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
மெயின் வந்து பால் தேவைக்கோசரம் வாங்குற மாதிரி தெரியல.
இல்லை, விவசாயம் ரெண்டுக்குமே பால் ரெண்டுக்குமே.
பால் உரத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு கிடாரி கன்று.
ஆமாங்க.
என்னென்ன விலை சொல்லி என்னென்ன விலைக்கு முடிச்சீங்க?
முடிவு 65 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 63 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோங்க.
ரெண்டும் சேர்ந்து 63 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க
ஒரு 1.5 வருஷம் கன்று இருக்குமா?
ஆமாங்க. ஆ இருக்குங்க. ஆமாங்க.
விலை பரவாயில்லைங்களா?
ஏதோ பரவாயில்ல, விலை கூட தான் இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இது வேணுங்கிறக்காட்டி வாங்கிட்டோம்.
தேவைங்காட்டி வாங்கியிருக்கேன்.
ஆமாங்க. ஆ சரி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
பேர் அளவுராஜுங்க.
இதுல எங்கேங்க?
என்னங்க?
பொள்ளாச்சியில. பொள்ளாச்சி செங்குறிச்சி.
செங்குறிச்சிங்க. செங்குறிச்சி.
செங்குறிச்சியில எந்த ஏரியா?
ஆ அலானாச்சி வராங்க. ம் சரி.
சரி ஓகே.
ஆ வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நத்தத்துல இருந்து வரோம். நத்தத்துல இருந்து. நத்தம்.
இப்போ வந்து மயில பசுமாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், மயில பசு மாடு.
அது என்ன சினையா இருக்குங்களா?
சென்னை 8.5 மாதம். சென்னை 40 ரூபா வரும்.
என்ன விலைங்க வரும்? 40 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டாவது இத்து.
இதெல்லாம் எத்தனை இறங்கி இருக்குங்க?
ஆமாம்.
வயிற்றுல இருக்கிற ரெண்டு 40 ரூபா ரேட்டு கேட்டிருக்காங்க. பேசுன கம்மி தருவீங்களா?
ஆ பேசணும், தர்றோம்.
என்ன விலை மோதிட்டு இருக்காங்க?
முதலுக்கு 37 கேட்குறாங்க.
37 தான் கேட்குறாங்க.
ஆமாம்,
நீங்க என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
நான் ஒரு 500 1000 குறைச்சி கொடுப்போம்.
500 1000 கிடைச்சா கொடுத்துடலாம்.
ம் ஆமாம், 40 ரூபா.
இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
நம்பர் செக் பண்ணுவாரு. ஐயா அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆ 85 25 0 4 64 48.
நீங்க மாடு வேணும்னாலும் வாங்கி தருவீங்களா?
வாங்கி தருவோம்.
வாங்கி தரலாம்.
ஆ
சரி சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.